ஆபத்தில் அறியலாம் அருமை நண்பனை. நாம் நல்ல நிலையில் இருக்கும்போது, பணம், பதவி ஆகியவற்றில் மிதந்திருக்கும்போது நமக்கு நிறைய நண்பர்கள் தானே வந்து சேர்வர். கூட சேர்ந்து கொண்டாடுவதற்கு அநேகர் தயாராயிருப்பார்கள். மேடும் பள்ளமும் நிறைந்ததுதானே வாழ்க்கை. நமக்கு தாழ்வு வரும்போது அந்த குளத்தின் அருநீர் பறவை போல அனைவரும் விலகி ஓடுவர். தனிமையில் நாம் தவிக்க நேரிடும். இது உலக நியதியல்லவா? ஆனாலும் நல்ல நண்பன் அந்த நேரத்திலும் நமக்கு உறுதுணையாக இருப்பான். ஆபத்து காலத்தில்தான் நமது உண்மையான நண்பன் யார் என்பதையே நம்மால் இனம் கண்டுகொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.